இன்று இந்த சிங்கார பொன்மேடையில் நமக்காக ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கும் நாடகம் ஸ்ரீ mahabaratham.
பொன்மேடையில் mahabaratham
Sri மகாபாரதத்துல பதினெட்டு நாள் யுத்தம் நடந்ததாம்.
உண்மைதான்.
இப்படி ஸ்ரீ மகாபாரதத்தில் பத்து எட்டு நாள் என்று சொல்லக்கூடிய பதினெட்டு நாட்கள் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் யுத்தம் ஏற்பட்டதாம்.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட அந்த யுத்தத்துல பதிமூன்றாவது நாள் யுத்தம் அபிமன்யுவும் கொன்றை மலர் மாலையும். எப்படி? அபிமன்யுவும்
அபிமன்யு கொன்றை மாலை மாலை
கொண்டாயா அபிமன்யுவும் அபிமன்யுவும்
அபிமன்யு
கொன்றை மலர் மாலையும்
கொன்றை மலர் மாலையும்.
இப்படி பதிமூணாம் நாள்.
சரியாடி.
பதினான்காம் நாள் யுத்தமாக சைந்தவன் வதை, அதாவது சைந்தவன் என்று சொல்லக்கூடிய ஜெயத்ரதன் வதை, வதை.
ஜெயத்ரதன் வதை
இப்பேற்பட்ட நாடகத்தினை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாங்க.
உண்மைதான்.
இப்பேற்பட்ட நாடகத்திற்காக கரட்டூரிலிருந்து வருகை தந்திருக்கும் கரட்டூர் ஊர் கவுண்டன் மகனாகிய பூபதி, அதாவது காவல்துறையிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு சகோதரர் பூபதி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
உண்மைதான்.
இப்ப இந்த நாடகத்துல டெல் அதாவது அஸ்தினாபுரத்து வேந்தராக விளங்கக்கூடிய யாரு?
யாரு
அஸ்தினாபுரத்து வேந்தராக விளங்கக்கூடிய அரவ முடி தரித்த வணங்காமுடி சேகரன்.
விலகக்கூடிய
யாரு?
வணங்காமுடி சேகரன்.
வணங்காமுடி சேகரன் துரியோதன மகாராஜரே இப்பொழுது சபைக்கு வரப்போகிறார்.
உண்மைதான். அம்மா இப்ப எங்கம்மா இருக்கிறாரு?
இப்ப உள்ளக்கிறாருப்பா.
உள்ள இருக்கிறாரு.
ஆமா. டேய், எந்த உள்ள கேட்டுட்டு ஜெயிலுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கிற?
அப்படித்தானே உரைத்தீர்கள்?
அது இல்லப்பா, அவருடைய அந்தபுரத்திலிருந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறார் ராஜ கொலுமண்டபத்திற்கு.
அப்படியா?
ஆமா, என்கிட்ட பேசுற மாதிரி எக்கச்சக்கமா அந்த ஆளுகிட்ட ஏதாவது பேசின உன் வாயிலே விட்டுருவார், தொண்டை கீழே போயிடும்.
ரதத்துல வராரா? அது முடியாது.
ஏன் இங்க வந்துக்கிறவங்களை யாராலையும் முடியாதா?
அது ஒருவேளை முடியாது, முடியவே முடியாது.
ஆஹா, ரதம் ஏறிட்டாரு.
ஆமா. ஏறிட்டாரா?
வந்த
ஏம்மா ரதம் ஏறிட்டாரா?
ஆமாப்பா,
என்னம்மா சொல்றீங்க?
ரதத்துல எல்லாரும் கைபிடித்து ஏத்தி உட்கார வச்சுட்டாங்க.
உட்கார வச்சுட்டாங்க.
ம்,
எனக்கு ஒரு பக்கம் ஒரு பொறி கொடுங்க, முன்னாடி அழைச்சிட்டா போயிட்டு இருக்கிறேன்.
எதுக்கு? எந்த ரதத்துல சொல்லிட்டு இருக்கிற? டேய் அல்பத்தாயணி, டேய் அவர் சொர்க்க ரதத்துல ஏறல, மகாராஜர்கள் பவனி வரக்கூடிய குதிரை வண்டி.
சொர்க்க ரதமா? கற்பக ரதம்.
ஆமா, கற்பக ரதம் கர்ணனோடது, அதை திருடி அவங்க கிட்ட கொடுத்துறாத.
அப்படியா? கர்ண சரிடி.
ஆகட்டும், துரியோதன மகாராஜர் வருகிறார், அன்போடு அழைக்கிறோம்.
அவரால் மற்ற விஷயம் அறியலாம்.
ஐயோ சாமி.
ஐயோ சாமி.
மகாராஜா நாளைக்கு
யாருங்க? அமைச்சரே.
நான் அமைச்சரா இருந்தா ஏன் இருக்கும்? மகாராஜா
மந்திரி மதுரமுத்து.
இப்பதானே சொன்ன நெப்பு கட்ட பேசுறாதான் அப்படி கோவம் வருது. அப்புறம் நான் மந்திரியா தான் வரேன். தவறு என் மீது இல்லை, தவறு என் மீது இல்லை மகாராஜா.
என்னடா பேசிட்டு இருக்க? என்னடா பேசிட்டு இருக்க? எப்படி
நீங்கள் கூறிய வார்த்தையில் பிழை உண்டு.
எப்படி?
என்னை மந்திரி என்கிறாய், அமைச்சரை என்கிறாய், மிச்சரை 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 என்கிறாய்.
எங்கடா எங்க
ஏ சாமி, சோபா செட்டு கால் நாட்டு இருந்துகிட்டு எப்படி அடிக்கிறான் பாருங்க.
மகாராஜா
இருந்த போதிலும் இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு பேரும் பெருமையை சிறந்த இன்னும் ஊரு பேர் என்ன
இருந்துட்டாலும் மகாநாடு என்னன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாதுப்பா.
நல்லா சோறு நல்லா மூக்கு புட்ட தின்னல்ல, மூக்கு புட்ட தின்னல்ல.
ஆ
ஏன் சொல்றது நீங்க?
என்னடா ஊரு?
என்ன ஊரு?
ஆ என்ன
அதேதான் அதேதாங்க. அது எனக்கு தெரியாதா? மகாராஜா தாளையூர்
தாளையூருக்கு சேர்ந்த இன்னும் அரமணக்காடு என்றால் நம்மளுக்கு தாய் திருநாடு.
அரண்மனை காடு என்றால் தாய்நாடு தலைநகரம் விளாட பருவம் அச்சுமா நகரம்.
இத்தாய் நாட்டிலே இங்கு அமர்ந்திருக்கும் ஆனா பிறந்த அப்பமார்கள், பெண்ணா பிறந்த என் பெருமை தாய் மாதர்கள், அது மட்டுமல்ல நம்மளுக்கு முன்னோடியர்கள் இன்னும் மூத்த கலைஞர் வந்திருக்கிறார் அனைவரும்.
அப்பன்மார்களும் தாய்மார்களும்
அவர்களுக்கும் என் சிரம் கூதி பணிவான வணக்கம்.
அவர்களுக்கும் மகாராஜா இருந்துட்டாலும்
இருந்தாலும் நண்பா, இன்று எதற்காக நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்?
உனக்கு வேட்டு விட்டாங்க மகாராஜா, உனக்கு வேட்டு விட்டாங்க.
யாருக்கடா வேட்டு விடுறாங்க? யாருக்கடா வேட்டு விடுறாங்க?
கூத்து விட்டு கூத்து பாக்குறாங்க.
இன்று எதற்காக நாடகம் வைத்திருக்கிறார்?
எங்க பாட்டு பேரு அதேதாங்க
இன்னும் ஆண்டவனாகிய அம்மனாகிய ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்தை பௌர்ணமி சிறப்பு பூஜை முன்னிட்டு
ராஜராஜேஸ்வரி அம்மன் முன்னிட்டு
தாய்மடி அறக்கட்டளை தேவி அம்மா அவர்களுடைய சார்பாக இன்று இந்த திருநங்கைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நடத்தக்கூடிய நாடகம்.
ஒன்றாக சேர்ந்து உண்மைதான்.
இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
ஆயா கூதி ஆளுக்கு பாதி. மகாராஜா அவ சொல்றாங்க மகாராஜா அப்படி போடுங்க கிடுகிடுல. இப்படி திரும்புங்க ஐயா, இந்த பக்கம் திரும்புங்க.
இன்னும் நம்மளுடைய வேடத்தை பாராட்டி நம்மளுக்காக அன்பளிப்பு அளித்தாரே அன்பு உள்ளம் இன்னும் லாரி.
குப்பன் ஐயா அவர்கள் நம்மளுடைய வேடத்தை பாராட்டி ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்.
அவர்களும் பாராட்டி அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
அல்லி போல் கிழக்கிழத்து அரு போல் வேறு மூங்கில் போல் தளதளத்து என்றும் சீரும் சிறப்புடன் ஆண்டவனை பிரார்த்தனை.
தலைதலைத்து
அப்படி இந்த ஆண்டவனுக்காக ஓரிரவு நாடகம் சதநாட்டி வைத்திருக்கக்கூடிய நாடகம்
உண்மைதான் ஐயா. இதிகாச குலம் இரண்டு, ராமாயணம் மகாபாரதம். இது ராமாயணம் அல்ல, மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய பதிமூணாம் நாள் பதினாலாம் நாள் சண்டை, அபிமன்யு கொன்ற கொன்ற மாலை, சைந்தவன் கர்ப்பபங்கம்.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய யுத்த காண்டத்திலே யுத்த காண்டத்தில்
இந்த காண்டத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய
பதிமூணாம் நாள் சண்டை, அபிமன்னன் கொன்ற மாலை, சைந்தவன் பதம்.
உண்மைதான் வதம் உண்மைதான்.
நாடகத்திலே நான் தர்பார் வந்திருக்கும் பொழுது யார், என் பெயர் என்ன, ஆகட்டும், நான் எந்த நாட்டிலே வாழ்ந்திருக்கிறேன்?
நீங்க யாரு? ஒவ்வொன்றாக கூறுங்க, நான் விரல விடுறேன். ஆகட்டும் மகாராஜா.
சண்டையால் மன்னன் தூரியராஜா மன்னனுக்கு மன்னானே மகள முடித்தாரித்தவன் நான் மன்னன் துரியராஜா நானே. மன்னனுக்கு மன்னானே மன்னனுக்கு மன்னானே
மன்னனுக்கு மன்னன் மன்னனுக்கு மன்னால
மன்னமூடி தரித்த மன்னன்.
தகதோம் தகதோம் தகதோம்.
அமைச்சரே,
சுவாமி மகாராஜா,
இப்பொழுது என்னை யார் என்று அறிந்தாயா?
சுவாமி இப்படி கோபக்குறியோட கையில குதி குதி சூரியகத்தியோட நீங்க வந்திருக்கீங்களே, நீங்க யாருங்க சுவாமி?
அப்படியா? நான் யார்?
அதுதாங்க கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
வீரம் தீர புஜபல பராக்கியம் கொண்ட மன்னனுக்கு மன்னனாக விளங்கக்கூடிய வணங்காத முடி, இணங்காத நெஞ்சம், இணங்காத நெஞ்சம், மன்னனுக்கு மன்னனாக விளங்கக்கூடிய
வணங்காத முடி, இணங்காத நெஞ்சம், மன்னனுக்கு மன்னனாக விளங்கக்கூடிய அடாடாடா மாமன்ன துரியோதன மன்னனுக்கு, துரியோதன மன்னனுக்கு,
மாமன்னன் துரியராஜன்.
மன்னனுக்கு, துரியோதன மன்னனுக்கு. மகாராஜா, அப்படி உங்களுடைய துரியோதன மன்னனாக இருந்துட்டாலும்
இருந்துட்டாலும் அம்மா
உங்க அம்மா, உங்க தாய் தந்தை யார் அவர்கள்?
என் தாய் தந்தையார் தன்பா பத்து மாதம் முன்னூறு நாட்கள் அங்கத்தில் தான் சுமந்து அன்புடன் ஆசையாக அரவணைப்புடனே ஈன்றெடுத்தாரே என் தாய் தந்தை யார் தெரியுமா?
சுமந்தி யாருங்க சொல்லுங்க.
சொல்லட்டுமா? என்னை இட்டதோரி எனது தாய் நண்பா என் தாயாரி இட்டதொரு அண்ணாயாலும் தாய் பேரு சொல்வலாரா?
அப்படியா?
என் தாயார் யார் தெரியுமா? என்ன பெற்றதோரு என்ன தாய் நண்பா என் தாயாரு சொல்வலாரா? மந்திரி மாறா என் தாயை தந்தை சொல்வாரா?
சுவாமி,
தாய் தந்தை,
உங்கள் தாய் தந்தை அந்த புண்ணியவதி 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 அவர்கள் யார்?
என் தாய் என் தாய் காந்தாரி அம்மாள்.
காட்டேரியா
ஏய்
மகாராஜா? காந்தாரி.
என் தாய் காந்தாரி, என் தந்தையார் திருதராட்டிய மன்னன்,
உங்கள் தந்தையார் யாரு? திருண்ண மன்னனா?
திருதராட்டிய மாமன்னன்.
வாய் நுழையாது சாமி.
அப்படித்தான் இருக்கு.
திருதராட்டிய மன்னன்.
அப்படி திருதராட்டிய மாமன்னனுக்கும் தாய் காந்தா காந்தாரிக்கு பிறந்தவர்கள் நாங்கள் எத்தனை பேர்?
மாமன்னனுக்கும் எத்தனை பேர் சுவாமி?
நாங்களோ கௌரவர்கள் நூறு பேர்.
அம்மா
என்னடா
ஏ சாமி, உங்க அம்மாக்கு இதேதான் பொழப்பா? உங்க அப்பனுக்கு உங்க அம்மாக்கும்
என்ன பொழப்பு?
என்னத்துக்குடா
உங்க அம்மாக்கும் உங்க அப்பனுக்கு இதேதான் பொழப்பா?
என்னடா பொழப்பு?
இல்ல நூறு பேரு
ஏய்
ஆகட்டும் சாமி.
அப்படி
ஏக்கா உட்காந்துருக்கிறியா சுவாமி? ஆ
என் தாய் தந்தைக்கு துரியோதனன் முதல் விகடன் வரை நாங்களோ நூறு பேர், நூறு ஆண் மக்களும் ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஆ ஆ ஆ நூறு பேராக இருந்துட்டாலும் ஆ மச்சான்
யாரா மச்சான்? டேய்
மச்சான் மச்சான்,
யாருக்குடா யாருடா மச்சான்? கையை வெட்டி விடுங்க.
உங்களுக்கு ஒரே ஒரு தங்கச்சி இருக்குதானே? நீங்க தான் இனிமே எனக்கு மச்சான்.
அப்படியா?
ஆமா, உன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி சரி, பண்ணிக்க பண்ணி.
என்னம்மா சொல்ற?
அப்படி என் தங்கை இப்படி நாங்க நூத்தி ஒரு பேர் தாய் தந்தைக்கு பிறந்து வாழ்ந்திருக்கும் நாளையிலே என் நாடோ டெல்லி அஸ்தாபுரம் ஐம்பத்தாறு நாடு.
உங்க நாடு
டெல்லி அஸ்தாபுரம் ஐம்பத்தாறு நாடு.
அப்படியா?
அப்படி ஐம்பத்தாறு நாட்டிலே
ஏங்க உங்க இந்த ஐம்பத்தி ஆறு நாட்டிற்குமே உங்களுக்கு மட்டும்தான் சொந்த நாடா?
அப்படியா? இந்த டெல்லி அஸ்தாபுரம் ஐம்பத்தாறு நாட்டுக்கு நாங்க யார் யாரு சொந்தக்காரர் தெரியுமா?
யார் யாரு சொந்தக்காரர்கள்? பங்கு மகையாளிகள் யாருங்க?
சொல்லட்டுமா? எனக்கு பங்கு நல்ல பகையாளி, எனக்கு பாதியாரி சந்திரவாதி,
ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி.
எனக்கு யார் சந்திரவதி, மந்திரி மரம் பங்கு நல்ல பகையாளி, நாடு சந்திரவதி, ஏய்
அப்படியா?
ஒரு பங்காள பகையாளி
வா மகாராஜா.
பங்கும் பகையாளி பாதிநாடு சத்ராவதி கடும் எதிராளி ஏற்பட்டான் சத்ராவதி. யார் தெரியுமா?
யார் மகாராஜா?
பாண்டவர்கள் ஐவர். அந்த ஐவர் பஞ்ச பாண்டவர்களை எனக்கு எதிரியாகும்.
அந்த பாண்டவர்கள் யார் உங்களுக்கு?
பாண்டவர்கள்
யார் சாமி?
பாண்டவர்கள் யார் தெரியுமா?
யாரு?
என் தந்தையாருடன் பிறந்தவர்களோ மூன்று பேர். தந்தையாருடன் பிறந்தவர்கள் மூன்று பேர்.
மூன்று பேர். உண்மைதான்.
என்னுடைய தந்தையார் தான் திருதாண்டிய மன்னன் தான் என் தந்தையார் மூத்தவர். அதன் பிறகு என் சிறிய தந்தை பாண்டுராஜ மன்னன். பாண்டுராஜ மன்னன் தாயாக விளங்கக்கூடிய குந்தி மந்தாரிய மணந்து அவர்களோ ஐவர் பஞ்ச பாண்டவர்கள். என் சிறிய தந்தை விதனருக்கு திருமணமாகவில்லை. எப்படி இருக்கும் தருவாயிலே என்ன நேர்ந்தது தெரியுமா?
என்ன சுவாமி?
அதாவது என் தந்தையாருக்கு திருமணம் முடிந்த பிறகு என் சிறிய தந்தை பாண்டராஜ மன்னனுக்கு திருமணம் முடிந்தது. அப்படி திருமணம் முடிந்து தாயாகிய குந்தமாதேவிக்கு குழந்தை இல்லாத காரணத்தால் ஸ்ரீ தாய் மந்தாரியாரை மணந்தார். யார்? என் சிறிய தந்தை பாண்டராஜ மன்னன்.
உண்மைதான்.
அப்படி மணந்து ஒரு நாள் தினத்திலே எங்கே சென்றார்
எங்கே சென்றார்
பாண்டவர்கள்? அந்த பாண்டவர்களே என் சிறிய தந்தைக்கு கானகத்திலே பிறந்தவர்கள். அப்படி பிறந்திருக்கும் நாளையிலே கானகத்திலே ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் சின்னஞ்சிறு பாலர்களாக இருந்தார்.
உண்மைதான்.
அப்படி பாலர்களாக இருக்கும் பொழுது அந்த சிறிங்க வனத்திலே என் சிறிய தந்தை மாண்டு மடிந்து விட்டார்.
அப்படியா?
உண்மைதான். என் சிறிய தாய் மந்தாரை மறைந்த பிறகு தாயாகப்பட்ட குந்தமாதேவி ஐந்து மக்களை வைத்திருக்கும் நான் தருவாயில் என்ன நேர்ந்தது?
என்ன சுவாமி?
பாண்டுராஜ மன்னன் மடிந்து விட்டார் சிறிங்க வனத்திலே. இருந்தாலும் ஐந்து குழந்தைகளோட குந்தமாதேவி சிறிங்க வனத்தில் ஆரோக்கியமான கானகத்தில் இருக்கிறார். அண்ணவர்கள் அழைத்து வர வேண்டும் என்று யாரு சென்று அழைத்து வந்தார்?
யாரை சென்று?
அந்த கானகத்திலே பாண்டவர்களை குந்தமாதேவி அழைத்து வந்தது என் சிறிய தந்தை விதர்ணரும் என் பாண்டனாக விளங்கக்கூடிய காகை என்று சொல்லக்கூடிய பீஷ்மாச்சாரி இருவரும் கானகத்திலே தாயாகிய குந்தமாதேவியும் ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் அழைத்து வந்தார். அப்படி அழைத்து வரும் பொழுது ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் சின்னஞ்சிறு பாலர்கள், நாங்களும் சின்னஞ்சிறு பாலர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த அஸ்தாபுரத்திலே இவர்கள் தான் சித்தபாருடைய மக்கள் என்று எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருவரும் என்ன செய்தோம்?
சரி, என்ன செய்தீர்கள்?
கௌரவர்கள் நூறு பேரும் ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் அனைவருக்கும் நூத்தி ஐந்து பாடல்களுக்கு தினந்தோறும் எங்களுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
காலை எழுந்த உடனே பாடசாலை செல்வது, மாலை வீடு திரும்பும் பொழுது குல குருவாகிய துரோணாச்சாரியத்திலே நாங்கள் பாடம் கல்வி பயிற்சி கற்று வந்தோம்.
எழுந்தவுடன் செல்வது, அப்படியா?
வில் பயிற்சி, கதாய பயிற்சி, இப்படி கற்று வரும் தருவாயில் என்ன நேர்ந்தது?
ஆ ஆ ஆ என்ன சுவாமி?
படிக்கின்ற பாட புத்தகத்திலிருந்து விளையாடும் விளையாட்டு வரை பாண்டவர்களே ஜெயம்பட்டு வந்தார்.
ஆ
அப்பொழுதே நான் பொறாமை கொண்டேன், இந்த பாண்டவர்களை எப்படியாவது மடிக்க வேண்டும் என்று.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் தருவாயில் அந்த பாண்டவர்களை மடிப்பதற்கு நான் எத்தனையோ வஞ்சகத்தை செய்தேன்.
ஆ ஆ
நடக்கின்ற பாதையில் நச்சுமுள், குளிக்கின்ற குளத்தில் கூரூசி, உண்ணுகின்ற சாதத்தில் விஷம், படுக்கின்ற பாயிலே பாம்பை விட்டெறிந்தேன்.
ஆ சரி.
பாண்டவர்கள் மடியவில்லை.
ஏ சாமி, திங்கிற சோத்துல விஷம் கலந்தியா? உனக்கெல்லாம் ஏ சாமி சாவ வரல? செத்தார்களா பாண்டவர்கள்?
பாண்டவர்கள் மடியவில்லை.
ஆ மடியல.
அப்பொழுது இத்தனை வஞ்சகத்தை செய்துமே பாண்டவர்கள் மடியவில்லை.
ஆ சரி.
அதனால இவர்களை எப்படியா தந்திரமாக மடிக்க வேண்டும் என்று சொல்லி பகிரண்டு பதினாறோடு வாலிபம் அடைந்தது எங்களுக்கு.
ஆ ஆ ஆ
இந்த வாலிப வயதிலே இந்த பொறாமையோடு வளர்ந்து வந்திருக்கும் நாளையில்
ஆ ஆ
இவர்கள் எப்படியாவது மடிக்க வேண்டும் என்று மனதிலே எண்ணி நான் என்ன செய்தேன்?
எண்ணி என்ன செய்தீர்கள்?
வாரணாவரத்திலே அரக்கு பஞ்சி மெழுகு குங்குளியம் இப்படி எளிதிலும் தீப்பட்டால்
ஆ
எரிகின்ற பொருளை வைத்து அழகான ஒரு மாளிகை கட்டினேன்.
ஆ ஆ
அந்த மாளிகைக்கு இரவு பிரவேசனை என்று சொல்லி என் சிறிய தந்தை விதுரர் விட்டு அழைப்பு கொடுத்தேன் பாண்டவர்களுக்கு.
ஆ எப்படி? ஆ
அப்பொழுது பாண்டவர்கள் ஐவரும் தான் தாய் குந்தாதேவியும் வாரணாவரம் வந்தார்கள்.
ஆ ஆ
அந்த அரக்கு மாளிகைக்கு. இந்த அரண்மனைக்கு புதுமனை புகுவிழா முடிந்த பிறகு இன்று ஓரிரவு சாதம் சாப்பிட்டு ஓரிரவு தங்கி விடிந்து காலை எழுந்து போங்கள் தாயே அப்படி என்று தாயாகப்பட்ட குந்தமாதேவிடத்தில் கூறினேன்.
ஆ ஆ ஆ
அனைவரும் ஒப்புக்கொண்டு அந்த அரக்கு மாளிகையிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நான் என்ன செய்தேன்?
ஆ என்ன செய்தீர்கள்?
புரோசனை என்று சொல்லக்கூடிய மந்திரம் வைத்து தீ வைக்க சென்றேன்.
அப்படியா?
உண்மையாகவே அப்பொழுது அதிலுமே உயிர் பிழைத்துக் கொண்டார்,
ஆ செத்தார்களா பாண்டவர்கள்?
சாகவில்லை.
ஐயோ.
அப்படி இருக்கும் தருவாயில் எத்தனையோ வஞ்சகத்தை செய்துமே இந்த பாண்டவர்களை மடிக்க முடியவில்லை என்று சொல்லி
ஆ ஆ ஆ
எத்தனையோ வஞ்சகத்தை செய்தேன்.
ஆ
ஆனால் அன்று நாள் முதல் இன்று நாள் வரை பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பகை ஏற்பட்டுக் கொண்டேதான் இருந்தது.
ஆ இருந்தது.
அப்படி இருக்கும் தருவாயில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ
பாண்டவர்களை தந்திரமாக அரண்மனைக்கு அழைத்து
ஆ
சூதுனால் பகடையாடி நாடு நகர நவநீதி செங்கோல் அனைத்து பறிமுதல் செய்து பனிரெண்டு ஆண்டு காண ஓராண்டு அக்காதவசம் கழித்து வந்தால் பங்குள்ள பாதி நாடு தருகின்றேன்.
ஆ ஆ
பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டு காண ஓராண்டு அக்காதவசம் கழித்து வந்து பங்குள்ள பாதி நாடு கேட்டார்.
சரி.
கொடுக்க மறுத்தேன்.
அப்படி யாரை விட்டு நாடு கேட்டார் முதல் முதலாக?
முதல் முதலாக சுவாமி
நண்பா, உலகமா முனிவர் விட்டு நாடு கேட்டார், கொடுக்க மறுத்தேன். அதன் பிறகு அர்ஜுனுக்கு மல்லிக்கு பிறந்த அழகு புலேந்திரனை விட்டு நாடு கேட்டார், கொடுக்க மறுத்தேன். அதன் பிறகு யார் வந்தார்?
யார் வந்தார்?
ஸ்ரீமந்த கண்ணனே பாண்டவர்களுக்காக தூதுக்கு வந்தார்.
யாரு? ஸ்ரீமந்த கண்ணன்.
அப்பொழுது அல்லவனத்தில் நாடு பாண்டவர்களுக்கு நாடு வேண்டும் என்றால் பாண்டவர்கள் திருப்பதி ஏழு அக்ரோணி சேனை, கௌரவர் திருப்பதி பதினோரு அக்ரோணி சேனை, ஏழு பதினொன்று பதினெட்டு அக்ரோணி சேனைக்கு பத்தெட்டு நாள் பாரத போர் துவக்கம் செய்வோம்.
சரி,
இந்த பாரத போரிலே யார் ஜெயம் பெற்று வருகிறார் அவரே இந்த நாட்டை ஆளட்டும் என்று. அப்படி பாரத போர் துவக்கம் செய்து ஒரு நாள் சண்டை முதல் பத்து நாள் சண்டை முடிந்தது.
சரி,
அப்படி பத்து நாள் சண்டை முடிந்த உடனே நேற்று பதினாறாம் நாள் சண்டையிலே யார் குரு குழுவாகிய விளங்கக்கூடிய துரோணாச்சாரியாருக்கு சேனாதிபட்டம் அளித்து இன்று மூன்று நாட்கள் ஆகிறது.
உண்மைதான்.
என்ன ஆனதோ ஏதானதோ தெரியவில்லை. அதனால என் மாமனாகப்பட்ட சகுனி அழைத்து ஒரு வார்த்தை கேட்க வேண்டும்.
அப்படியா?
என் மாமனை அழைத்து வருகிறாயா?
ஆகட்டும்.